வணக்கம் ராமானுஜம் சார்.
வணக்கம்.
I am sorry Ayyappa இசைவாணியின் பாடல் சர்ச்சை தொடர்ந்து வழக்குகள் பதிவாயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது இது வந்து பாஜக ஆரம்பிச்சு வச்சது இந்தியாவில். யாராவது ஒரு விஷயத்தை பண்ணிட்டா அதுக்கு எதிராக ஒரு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறது, அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்கிறது, போராட்டம் பண்ணுறதுங்கிறது வந்து பாஜக ஆட்சிக்கு வந்த பின்னாடி இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் டார்கெட் பண்ணி பண்ணிகிட்ருக்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு பாடினது வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னுக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலில் வந்து பெண்கள் போகலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் அப்போ அந்த இது வந்து பிரச்சனைக்குரியதாகும் பொழுது அப்போ அந்த பொண்ணு பாடின ஒரு பாடல். அந்த பாடலை இப்போ தூக்கிட்டு வந்து 4 வருஷம் கழித்து அது ஒரு பிரச்சனையாக பண்ணுறாங்க. 400 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே சிவன் கோயில் இருந்துச்சு, இப்போ அங்கே மசூதி இருக்குது அப்படின்ட்டு பிரச்சனை பண்ணி இன்றைக்கி வட இந்தியா பூராமே இருக்கக்கூடிய முஸ்லீம் மசூதி, ஞானவாபி இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு பாஜக வந்து அந்த கட்டடத்தை இடிக்கிறத, அந்த இடத்த கையகப்படுத்துவது என்பது தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கி தமிழகத்தில் உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஐயப்பனை பற்றி அந்த அம்மா பாடின பாட்டுக்கு வந்து இது வந்து இந்து மக்களை அவமதிக்கிறதா இருக்குது. இந்து மக்களுக்கு அப்படின்னா இந்து மக்களுக்கு எந்த கடவுள் அப்படி ஏதாவது ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? ஐயப்பன்கிறது கேரளாவில் இருக்கிறது, மலையாளிகள் கும்பிட்றது, இங்கேருந்து போய் நம்ம வழிபட்டு வர்றோம். பழனியில் முருகன் கோயிலுக்கு மலையாளிகள் வர்றாங்க, வழிபட்டு போகிறாங்க. அது அவங்கவுங்க சம்பந்தப்பட்ட ஒரு கலாச்சாரம், தெய்வ நம்பிக்கை ஒரு சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த ஐயப்பனை கொண்டு வந்து இந்து மதம் அப்படிங்கிறது ஒரு கட்டமைக்கப்பட்ட அமைப்பு இந்தியாவில். இந்து மதத்துக்குன்னு எந்த கடவுள்? இப்போ கிறிஸ்துவ மதம் இருக்குனாக்க கிறிஸ்து இருக்கார், புத்த மதத்துக்கு புத்தர் இருக்கார், இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் இருக்கார். இந்து மதத்துக்கு எந்த கடவுள் அப்படி எதுவுமே கிடையாது. ஸோ இது என்னென்னா தமிழகத்தில் ஒரு கலவர பூமியை மாற்றணும். அதில் இயல்பாகவே ப. ரஞ்சித்து தொடர்ச்சியாக பாஜகவுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காரு, மதவாதத்துக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காரு, ஜாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காரு. அவர் காம்பவுண்டுக்குள்ளே இருந்து அவங்க பண்ணின ஒரு பாடலுக்கு எதிராக இவங்க தமிழ்நாடு பூரா இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணி எல்லாமே பண்ணி இந்த இதை வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க, கம்ப்ளைண்ட்டை கொடுத்து. இதுக்கு தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுட்ட கேட்கும் பொழுது, இது யாருடைய மனதாவது புண்பட்டிருந்தால் அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்கிறார். அதாவது இந்த நாட்டில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமை என்பது கருத்து சுதந்திரம்.
அந்த
யாரும் யாரை பற்றி வேணும்னாலும் தனி மனித தாக்குதல் இல்லாமல், இல்லை அநாகரிகமான வார்த்தை இல்லாமல் விமர்சிப்பதற்கு, பொது வழியில் விமர்சிக்கவோ எழுதவோ அல்லது பாடவோ அல்லது வலைத்தளங்களில் பேசுகிறதுக்கோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் இடம் கொடுத்துருக்குது, உரிமை இருக்குது. அதுக்கு எதிரான இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் இன்றைக்கி பாஜக வந்து இந்து முன்னணி இந்து அமைப்புகளை தூண்டிவிட்டு இப்படி ஒரு புகாரை கொடுத்து இது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கிறதுக்கான முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு நான் கருதுகிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் சப்போர்ட்டிவா இருக்காங்க, மற்ற கட்சிகள் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
ப. ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அரசியல் சார்பும் இல்லாமல் ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு திரைப்பட இயக்குனர். திரைப்படம் ரஜினிகாந்தை வச்சு படம் பண்ணதுனாலையும் அடுத்து விக்ரமை வச்சு படம் பண்ணதுனாலையும் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத இயக்குனராக இருக்கிறார். ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை சார்ந்து இருந்தால் அவருக்கு அரசியல் கட்சிகள் சப்போர்ட் பண்ணியிருக்கான். ஆனால் பொதுவாகவே தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொன்னதுக்கு எல்லா கட்சியினருமே இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும், எல்லாம் எதிர்த்து இதுக்கான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கணும். எல்லா அரசியல் கட்சிகளையுமே மௌனமாக இருக்கிறதுனுடைய காரணம் இதை ஒரு பிரச்சனையாக அவங்க கையில் எடுத்துக்கிறல. இது காலப்போக்கில் நீர்த்து போயிருங்கிறது தான் எல்லாருடைய கணக்கு. திருமாவளவன் வர்றாருனாக்கா ரஞ்சித் அவருக்கு வேண்டியவர். ரெண்டாவது தலித் அமைப்பு, தலித் உரிமை, இதுக்காக ரஞ்சித் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்ருக்கிறதுனால சரி இந்த நேரத்தில் அவங்களுக்கு நம்ம குரல் கொடுக்கலைன்னா தப்பாக போயிருங்கிறதுனால திருமாவளவன் இதை பற்றி பேசியிருக்கலாம்.
இவங்க ஏற்கனவே ஒரு பிரச்சனையில மாட்டிருக்காங்க. மாட்டுக்கறி பாடல் ஒரு சர்ச்சை கிளம்புச்சு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. தொடர்ந்து அப்போ இந்து அமைப்புகள் கடுமையா குரல் கொடுத்தாங்க.
அதாவது அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் எப்போவுமே அவங்க சார்ந்த கலாச்சாரம், அவங்க சார்ந்த பழக்க வழக்கங்களை முன்னிறுத்துவதும் அல்லது தூக்கி பிடிக்கிறதும் இயல்பான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து மாட்டுக்கறி என்பது அவங்களுடைய அடிப்படை உணவுப் பொருளாக காலங்காலமாக இருந்துட்டு வர்றது. இங்கே மாட்டுக்கறி சாப்பிட்றது தேச துரோகம், தெய்வ குற்றம் அப்படிங்கிறது மாதிரியாக இந்து முன்னணியும் பாஜகவும் ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்ருக்கு இந்தியாவில். ஸோ அதுக்கு எதிராக தங்களுடைய கருத்தை வலிமையாக பதியணும் என்கிறதுனால தான் அந்த பிரச்சனையை அவங்க அன்னைக்கு கையில் எடுத்தாங்க. இதே காலா படத்தில் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றத சீனாவே வச்சுருப்பார் ரஞ்சித்து, மாட்டுக்கறி கடையவே வச்சுருப்பார். ஸோ அதனால் இது என்னென்னா தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு தாக்குதல் தான் இந்து முன்னணியும் பாஜகவும் பண்ணிகிட்ருக்கு. அவங்க இந்துக்களா இல்லையாங்கிற இப்போ கேள்வியை இப்போ நம்ம கேட்க வேண்டியது இருக்குது.
தொடர்ந்து ப. ரஞ்சித் இந்து மதத்திற்கு எதிராக செயல்படுகிறார்னு ஒரு குற்றச்சாட்டு வருது, அவரோட நீலம் அமைப்பு.
அதாவது இந்து மதத்தில் எங்களுக்கான உரிமை இல்லை, எங்களுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிறதுனால தான் டாக்டர் அம்பேத்கர் வந்து புத்த மதத்தை தழுவினார். டாக்டர் அம்பேத்கரை தன்னுடைய வழிகாட்டியாக இணையக்கூடிய ப. ரஞ்சித் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாதிய கொடுமை, அடக்குமுறை இதற்கு எதிராக அவர் பேசுவது ரொம்ப இயல்பான விஷயம். அது தப்புன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் இந்து மதம்னு சொல்கிறீங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறான். ஆனால் இங்கே ஜாதி பாகுபாடு இருக்குது, ஜாதி அடக்குமுறை இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படிங்கும்பொழுது ப. ரஞ்சித் அதுக்கு எதிராக பேசாமல் இருந்தால் தான் தப்பு. பேசுகிறது பாராட்டுக்குரியதாக தான் நம்ம பார்க்கணும்.
வெகுஜன மக்கள் இந்துக்கள் ஆனா அமைதியா இருக்காங்க. தொடர்ந்து பிஜேபி, சங் பரிவார் அமைப்புகள் மட்டும்தான் இதுக்கு குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அதாவது நீங்கள் மாட்டுக்கறியாக இருக்கட்டும், இல்லை ஐயப்பனை பற்றி அந்த பொண்ணு பாட்டு பாடினதாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் ஐயப்ப சேவா பக்தர்கள் என்பது அதிகம் பேர் இருக்கிறாங்க. அதுக்கு சங்கம் இருக்குது, அமைப்பு இருக்குது, வருஷ வருஷம் போயிட்டுருக்குறாங்க. அவங்க இது வரைக்கும் அதை ஒரு பெரிய இஷ்யூவாகவே எடுத்துக்கிறல. ஏன்னா இந்து முன்னணியும் இந்து மதம் சார்ந்த அமைப்புகளும் பாஜகவினுடைய பின்புலத்தில் இருந்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கலவரத்தை உருவாக்கணும் அல்லது ஒரு அசாதாரணமான சூழலை உருவாக்கணுன்றதுக்காக, அதாவது மக்களுடைய உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையில் எடுத்துட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக ஆகிக்கிட்டு இருக்காங்கன்னு அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
இந்த வழக்குகள் சர்ச்சைகள் எப்படி போய் முடியும்? பதியப்பட்ட வழக்குகளுக்கு என்ன தீர்வு?
இல்லை, இந்த பிரச்சனை என்னென்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் இந்த பிரச்சனையை எதிர்க்கிறது பாஜக, இந்து அமைப்புகள். அதனால் திமுக அரசாங்கம் இந்த விஷயத்தில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுச்சுனோ அல்லது யாருடைய மனசும் புண்பட்டுச்சுனோ எந்த விதமான நடவடிக்கைக்கும் போக மாட்டாங்க. காலங்காலமாக இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு. தனிநபர் சம்மந்தப்பட்டது, மேடை பேச்சு சம்மந்தப்பட்டது, இல்லை ஒருத்தர் தாக்கி பேசுகிறது, எஃப்ஐஆரை போட்டு கடப்பில் போட்டுவிட்டுவாங்க, தேவைப்படுறப்ப தூசி தட்டுவாங்க. அது மாதிரியான ஒரு சூழல், அது மாதிரியான ஒரு சம்பவமாக தான் இந்த எஃப்ஐஆரும் மாறும். அதாவது இதுக்கான தீர்வு என்னென்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எல்லாரும் ஏற்றுக்கணும், எல்லாரும் அங்கீகரிக்கணும். அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகளை மக்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத சகிப்புத்தன்மையும் பொறுமையும் கடந்து போகக்கூடிய மனோநிலையும் இந்து முன்னணிக்கும் பாஜகவுக்கும் இருக்கணும். ஆனால் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகளாகத்தான் இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கனாக்க இதுக்கு பின்னாடி பாஜகவும் பாஜகவினால் ஊட்டி வளர்க்கப்பட்ட இந்து முன்னணி, இந்து அமைப்புகளும் இருக்குங்கிறத தான் தெள்ள தெளிவாக காட்டுது.
அப்போ இது சங் பரிவாரும் இந்து முன்னணி RSS இவங்கெல்லாம் பண்றதுதான் பிரச்சனை. ஆனா அந்த பொண்ணு பாடினது தப்பே இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா?
எப்படி?
அந்த பொண்ணு பாடினது தப்பே இல்லைன்னு சொல்றீங்களா? இசைவாணி.
இல்லைங்க, இப்போ வந்து ஒரு சினிமாவை பார்க்குறோம், சினிமாவை வந்து நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத கடுமையாக விமர்சிக்கிறோம். அது மாதிரி தான் இந்த பாடலுங்கிறது. இந்த பாட்டு பாடுறதுல தப்புன்னு பார்த்தோம்னாக்க, இன்றைக்கி கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய ஏகப்பட்ட ரெக்கார்ட் டான்ஸு, ஏகப்பட்ட தெருக்கூத்துகள்லாம் யாருமே பாட முடியாது. சுயமாக பாடக்கூடிய பாடல். அதில் கடவுளை விமர்சிச்சிருப்பார், ஜாதி சங்க தலைவர் விமர்சிச்சிருப்பாங்க, இல்லை பொதுவான எந்த விஷயத்தையும் விமர்சித்து பாடுறதுக்கு இந்த நாட்டு இந்திய குடிமகனுக்கு அரசியலமைப்பு சட்டம் உரிமை வழங்கியிருக்கு. அது எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியும்?
ஓகே, உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.